கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தியானிக்க எடுத்துக்கொண்டிருக்கிற இறைவசனம் மத்தேயு 11வது அதிகாரம் 20 முதல் 24 வரை உள்ள இறைவசனங்கள். குறிப்பாக நாம் 20வது இறை வார்த்தையை தியானிக்கிறோம். இயேசு வல்ல செயல்கள் பல நிகழ்த்திய நகரங்கள் மனம் மாறவில்லை. எனவே அவர் அவற்றை கண்டிக்க தொடங்கினார். இயேசு கிறிஸ்து பலவிதமான அற்புதங்களை செய்கிறார். குறிப்பாக அதிகமாக அற்புதங்களை செய்த இடங்களில் கூட மக்கள் மனம் மாறாமல் இருப்பதை பார்த்து கடவுள் மிகுந்த வேதனையோடு அவர்களை கடிந்து கொள்கிறார். நம்ம லூக்கா 12வது அதிகாரம் 48வது இறை வார்த்தையில் பார்க்குறோம். அதிகம் கொடுக்கப்பட்டவனிடம் அதிகம் எதிர்பார்க்கப்படும். அப்போது இயேசு கிறிஸ்து அதிகமான நற்செயல்களை செய்த இடங்களில் அவர்கள் மனம் வர வேண்டும், அதிகமாக அவர்கள் கடவுளுக்குள் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஆனால் அவங்க யாருமே சரியாக வரலை. நம்ம வாழ்க்கையில் அப்படிதான். நமக்கு அதிகமாக இறை வார்த்தைகள் கொடுக்கப்படுகிறது. நம்ம இந்த இறை வார்த்தை கேட்கிற கிட்டத்தட்ட நிறைய பேர் பிறக்கும் போதே கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறக்கிறோம். பிறந்ததிலிருந்து நாம் இறை வார்த்தையை கேட்கிறோம். பல அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் செய்கிறார். இருந்திருந்தும் நாம் கடவுளுக்கு திரும்பி என்ன செய்கிறோம்? உண்மையான மனமாற்றத்திற்குள் வருகிறோமா? அவரை பற்றிய நற்செய்தியை மக்களுக்கு அறிவிக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில் இறை வார்த்தையை கடைபிடிக்கிறோமா என்பது மிக மிக அதிகம். இறை வார்த்தையை தெரிந்தவர்களிடம் அதிகமாக கடவுள் கேட்பார். அதிகம் கொடுக்கப்பட்டவர்களிடம் அதிகமாக கேட்பார் என்ற அச்ச நடுக்கத்தோடு நாம் இதை வந்து மீட்புக்காக உழைப்போம். புனித பவுல் சொல்வது போல அச்ச நடுக்கத்தோடு உங்களுடைய மீட்புக்காக உழையுங்கள் என்று கூறுகிறார். நம்பிக்கையினால் இயேசு கிறிஸ்துவுக்குள் நாம் வந்தாலும் அந்த நம்பிக்கையில் நிலைத்திருந்து அவருடைய கனிகளை நாம் கொடுப்பது மிக மிக அவசியமாக இருக்கிறது. அதை உணர்ந்து நம்முடைய செயலில் இறை வார்த்தையை வாழ்வாக்குவோம். ஆமென்.